அனைவருக்கும் வணக்கம். லெவன்த்து பொது தமிழ் புக்கில் தமிழ் மொ இது பிறமொழி சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கான தமிழாக்கம் கேட்டிருக்காங்க. புக்கில் வந்து சரியாக தெரியல, நான் நோட்டில் எழுதியிருக்கேன், அதில் நம்ம பார்க்கலாம். இப்போது வாடகை, குடிக்கூலி, போலீஸ் காவல், நிச்சயம் உறுதிமொழி, சம்பளம் ஊதியம், வருடம் ஆண்டு, வித்தியாசம் வேறுபாடு,
வாடகை, குடிக்கூலி, போலீஸ் காவல், நிச்சயம் உறுதிமொழி, சம்பளம் ஊதியம், வருடம் ஆண்டு, வித்தியாசம் வேறுபாடு, விசா நுழைவு இசைவு, நிறுவனம் தொழிலகம், கோரிக்கை வேண்டுகோள், தேசம் நாடு, முக்கியத்துவம் முன்னுரிமை, சமீபம் அருகில், உத்திரவாதம் உறுதி, சந்தோஷம் மகிழ்ச்சி, ஞாபகம் நினைவு,
விசா நுழைவு இசைவு, நிறுவனம் தொழிலகம், கோரிக்கை வேண்டுகோள், தேசம் நாடு, முக்கியத்துவம் முன்னுரிமை, சமீபம் அருகில், உத்திரவாதம் உறுதி, சந்தோஷம் மகிழ்ச்சி, ஞாபகம் நினைவு, உற்சாகம் ஆனந்தம், பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, பத்திரிகை நாளிதழ், சரித்திரம் வரலாறு, சொந்தம் உறவு, தருணம் வேலை, மாதம் திங்கள், யுகம் காலம், ராஜ்யம் அரசாங்கம்.
உற்சாகம் ஆனந்தம், பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, பத்திரிகை நாளிதழ், சரித்திரம் வரலாறு, சொந்தம் உறவு, தருணம் வேலை, மாதம் திங்கள், யுகம் காலம், ராஜ்யம் அரசாங்கம்.
இந்த தருணம்னு இருக்குல்ல, அது வந்து வேலை வந்து எதை குறிக்கும்னா மாலை வேலை காலை வேலைன்னு காலத்தை குறிக்கும்ல, அந்த வேலையை குறிக்கும்.
இந்த காலம் வே தருணம் இருக்குல்ல, இது வந்து காலை வேலை மாலை வேலை அந்த வேலைக்கு வேலையை கொடுத்துருக்காங்க. இந்த தருணம்னா வேலை.
அதுதான் இந்த தருணத்துக்கு வேலை அப்படின்றது. நன்றி.
நன்றி.